No,
இவனை சுட்டு காட்டுல தூக்கி போட்டா நாய் நரி சாப்பிட்டு போ. சொல்லுங்க சார். ஏய் மாலதி, ஏய் எனக்கு ஒண்ணும் இல்லடா, அவனை பார்த்து நீ ஏன் பயப்படுற? இங்க பாரு, நான் இருக்கேன் செல்லம்.
டேய் கையடா முதல்ல கொன்று வேண்டாம் உன்னை.
நான் இருக்கேன் உனக்கு. நீ பயப்படாத செல்லம்.
அட பாவி, எங்களை நிம்மதியா வாழவே விட மாட்டியா? உன்னால தான்டா என் அருண் கொலைகாரனா நிக்கிறான்.
ஏய் மாலதி,
டேய் கையடா கொன்றுடா.
ஏய் மாலு, இங்க பாரு மாலு. டேய் Sir sir ஏன் மாலதி சார்.
mister Vadivel.
மாலு இங்க பாரு, இங்க பாரு என்ன
Get your hands off that girl.
Sir. N Malu sir, கல்யாணம் பண்ணிக்க போறோம் சார். மாலு இங்க பாரு
கையை எடுங்கன்னு சொன்னேன்.
சார்.
கையெடுங்க.
உனக்கும் தெரிஞ்சிருச்சுல, ஒரு புல்லட்ல பிடிக்கலாம்னு நினைச்சேன்,
வேணா வடிவேல்.
இப்ப ரெண்டு புல்லட். மாலதி, நீ மூணாவது புல்லட் ஆக்கிறாத.
வடிவேல். டேய் ஏய் அருண், வடிவேல், வடிவேல். ஏய், give it me. Give me the gun.
Malathi, மன்னிச்சிடு மாலதி.
ஒரு போலீஸ்காரனா பார்த்தா நான் எடுக்க போற முடிவு தப்பா இருக்கும். நான் இந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது. ஆனா ஒரு மனுஷனா பார்த்தா என்னோட டிசிஷன் கரெக்ட்னு நினைக்கிறேன். நாளைக்கு என் ரெசிக்னேஷன் லெட்டர் டிபார்ட்மெண்ட்க்கு அனுப்ப போறேன். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப போராடிட்டீங்கல்ல, இதெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சிட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு எங்கேயாவது போய் நிம்மதியா வாழுங்க. போங்க
சார்,
போங்க.
நான் செஞ்ச தப்புக்கு நீங்கள் வேலையை விட வேணாம் சார். நான் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அதுதான் சார் கரெக்டு. உங்களுக்கு இருக்கிற அதே பெருந்தன்மை எனக்கு இருக்குது சார். ஆமாம் சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கெட்டவங்களை மட்டும் சந்திச்சு எனக்கு உங்களை மாதிரி நல்லவங்களும் இருக்காங்க காமிச்சிட்டிங்க சார். அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். நீங்கள் கண்டிப்பாக பணியை தொடரணும். நான் தண்டனை அனுபவிக்கணும் சார்.
என் மாலதி நிச்சயம் எனக்காக காத்துட்ருப்பா சார்.
ம், என்ன மாலதி?
கண்டிப்பா சார்.
ம், okay. Hmm, come on young man, let's go, come on.
தைரியமா இரு மாலதி, நிச்சயமா நான் திரும்பி வருவேன். வர மாலதி.
வாமா மாலதி, இனிமேலாம் நல்லதாகவே நடக்கும். He'll be back soon.
உஷாரா இருக்கணும்.